மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS institution, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS institution, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
நாடகத்தில் நாடகம் போடுவாங்க. வீட்டில் இருக்கும்போது நாடகம் கதை எழுதுவாங்க, அதெல்லாம் பண்ணுவாங்க.
சரி சரி.
அப்படியே விளையாட்டுத்தனமாக கதையெல்லாம் போடுறது அந்த மாதிரி பழக்கம்.
ஆ ஆ ஆ
அப்போலேருந்தே அவங்க எம்ஜிஆர் படம்னா ரொம்ப பிடிக்கும். எம்ஜிஆர் படம் ஒரு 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 வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அதை ஒரு 20 தடவையாவது அந்த படத்தை பார்த்துருவாங்க.
ஆ ஆ எப்பா
எம்ஜிஆர் மட்டும் சொன்னார், என்னையே நீ என்ன மாதிரி நடிக்கணும்னு நினைக்காத, உன்னுடைய பாணியில் நடின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அவங்களுக்கு அது
இப்போ இவங்க ஒரு விக்ரம் சார் விட்டு கல்யாணம் இருந்துச்சு.
அதாவது எனக்கு பேரன், பொண்ணு வழி பையன், எனக்கு பேரன் அவன்.
ஆஹா, உங்களுக்கு பேர.
ஆமாம், விக்ரமுடைய மகளுக்கும் என்னுடைய பேரன்.
ஆ ஆ.
வயசுலேயே அவங்க வந்து குழந்தைங்க ஒரு 10, 16 வயசு இருக்கும்போது ஸ்கூட்டர் ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
சிலம்பம். சரி.
அப்பயே காரும் எடுத்து யாராவது காரை விட்டுட்டு போயிட்டா, ஆமாம் விட்டுட்டு போனாங்கன்னா அதை எடுத்து ஓட்டுறது அப்போலேயே பழக்கம் ஆகிடுச்சு.
ஆமாம், அது அது தெரியும். அது ஆ ஆ ஆ சரி.
உடனே பாட ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் இல்லை ஒரு அப்புறம் பாடுறேன் அது மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்க. உடனே என்ன இருக்கும் அங்கே தட்டு இருந்ததுன்னா தட்டை எடுத்து வச்சுட்டு தாளம் போட்டுட்டு பாட ஆரம்பிச்சிருவாங்க.
இந்தியா கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் சந்திக்க இருப்பது டாக்டர் கலைஞர் அவர்களுடைய மகனான mu ka muthu அவர்கள். மிக சிறந்த படங்கள் எல்லாம் நல்லா நடித்தார்.
நல்லவனாக உங்கள் உள்ளங்கவர் கள்வன் என்றாக.
அவர் யார் என்று கேட்டால் ஜெயராம், அதாவது இசை சித்தர் என்று பெயர் எடுத்த CS Jayaraman அவர்களுடைய சகோதரியின் மகன். அதாவது CS ஜெயராமனுடைய சகோதரியைத்தான் டாக்டர் கலைஞர் அவர்கள் திருமணம் முடித்தார். அவர்களுடைய பேர் வந்து பத்மா. ஆரம்பத்திலே படத்திலே நடித்தவன் மக்கள் திலகம் எம்ஜிஆரே நேரில் வந்ததைப் போல் ஒரு தோற்றத்தில் இருந்தார். அவர் மிக அருமையாக நடித்தார். நல்ல பாடகர், இசைஞானம் உள்ளவர், நல்ல உயரம். அப்படிப்பட்ட mu ka muthu அவர்களுடைய மனைவியிடம்தான் இன்றைக்கு நாம் பேட்டி எடுக்க வந்திருக்கிறோம். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
இதை சந்தித்ததில் ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு.
எனக்கு மகிழ்ச்சி.
முத்தண்ணனை வந்து நான் அந்த அதாவது அண்ணா சிலைக்கிட்ட குதிரையில் வந்தார். அப்போ 70, 71ன்னு நினைக்கிறேன்.
ஆமாம். ம். ஆமாம்.
அப்போ திடீர்னு எம்ஜிஆர் அவர்களே வந்த மாதிரி இருந்துச்சு எங்களுக்கெல்லாம். நான் அந்த கூட்டத்தில் வேடிக்கை பார்த்ததில் நான் ஒரு ஆள்.
ம். ம்.
அப்படிப்பட்டவன் இன்றைக்கி வந்து அவருடைய மனைவியிடமே நான் பேட்டி எடுக்கிறேன் என்பது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது.
எனக்கும் மட்டற்ற மகிழ்ச்சி.
மகிழ்ச்சியாகவும். எப்படிம்மா முத்தண்ணன் நடித்த படங்கள்லாம் பார்த்தீங்களா?
பார்த்துருக்கேன், நான் பார்த்துருக்கேன்.
ஆ சரி சரி. ஆ, கலைஞர் அவர்களோட மீட் பண்ணியிருக்கீங்களா? நல்லா நிறையா மீட் பண்ணியிருக்கீங்களா?
நிறைய மீட் பண்ணியிருக்கோம்.
நல்லா.
சிறு வயதிலிருந்தே மீட் பண்ணி.
எவ்வளோ சிறு வயதிலிருந்து. உங்கள் அம்மாவுடைய பேர் என்னம்மா?
அப்பாவோட பேர் இசை சித்தர் சிதம்பரம் எஸ் ஜெயராம்.
ஜெயராமன் சார். அம்மா பேர்?
அம்மா பேர் தங்கப்பாப்பா. அதாவது மாமனாருக்கும் அப்பாவுக்கும் ஒரே மேடையில் கல்யாணம் நடந்தது. ஒரு பக்கம் மாமனார் வந்து சுயமரியாதை கல்யாணத்தோட பண்ணிக்கிட்டாங்க.
சரி.
அப்பா வந்து ஐயர் வச்சு தான் நான் பண்ணிப்பேன்னு சொல்லி ஐயர் வச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. 2 பேரையும் ஏற்றுக்கிட்டாங்க அந்த கல்யாணத்தை.
ஆமாம். அப்பா வந்து ரொம்ப பக்தி.
ஆமாம், சாமி மேலே ரொம்ப பக்தி.
ஆ ஆமாம் ஆமாம்.
2 பேரும் மனசை ஒத்து தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
சரி சரி.
மாமாவுக்கு வந்து குழந்தை பிறந்து
ஆ எவ்வளோ நாளில் இறந்தாங்க அது?
மனைவி இறந்துட்டாங்க. மாமாவுக்கு கல்யாணம் ஆனது 1944. அப்பாவுக்கு வந்து கல்யாணம் பண்ணி 3வது மாதமே மனைவி இறந்துட்டாங்க.
சரி. அது அப்போ உங்கள் அப்பாவுக்கு.
ஆமாம், மாமாவுக்கு வந்து குழந்தை பிறந்து 3வது மாதம் இறந்தது.
ஆ சரி. முத்தண்ணன் பிறந்து. ஆ.
3வது மாதம் இன்னொரு திருமணம் தயாள் அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
ஓஹோ, 3வது மாதமே. ஓ, அப்போ இவங்க குழந்தை பிறந்து கொஞ்ச நாள்லயே இறந்துட்டாங்களா?
ஆமாம், கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இல்லை இல்லை, பிறந்த அன்னைக்கு இறந்துட்டாங்க.
பத்மா. ஐயோ.
அப்பவே இறந்துட்டாங்க.
உங்கள் கல்யாணம் எப்போ நடந்தது? எந்த வருஷம்?
என்னோட கல்யாணம் 1968 அண்ணா தலைமையில்.
68ல். அண்ணா பெரிய பாக்கியமாச்சு.
ஆமாம், அண்ணா தலைமையில் நடந்தது.
அண்ணா தலைமையில். இவர் முத்தண்ணனுக்கு வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே நடிக்கணும்னு ஆசையா?
நாடகத்தில் நாடகம் போடுவாங்க. வீட்டில் இருக்கும்போது நாடகம் கதை எழுதுவாங்க, அதெல்லாம் பண்ணுவாங்க.
சரி சரி.
அப்படியே விளையாட்டுத்தனமாக கதையெல்லாம் போடுறது அந்த மாதிரி பழக்கம் உண்டு அவங்க.
ஆ ஆ ஆ. பாட்டெல்லாம் பாடுவார்ல?
அது சின்ன வயசுலேருந்தே அந்த பழக்கம் பாடுறது.
ஆ. ஓ, அந்த இதெல்லாம் ஏன்னா அந்த அதில் ஜீனில் வந்திருக்கும்ல.
ஆமாம்.
ஆமாம்
அப்பா வந்து நாடகத்துக்கு வந்ததுங்கிறது வந்து 7 வயசுலேயே நாடகத்துக்கு வந்துட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த காலத்துலலாம் பாடிக்கிட்டே நடிக்கிற பழக்கம் இருந்தது இல்லையா?
ம் ம்
அப்போ 40 பாடலில் அதில் 30 பாடல் அப்பா பாடிடுவாங்க.
ம்.
தியாகராஜ பாகவதற்கு குருவாக இருந்திருக்காங்க.
ஓ, தியாகராஜ பாகவதருக்கே.
ஆமாம், 3 வருஷம் குருவாக இருந்தாங்க.
ஆ. அப்போ ஜி ராமநாத ஐயர்லாம் ரொம்ப மரியாதை கொடுப்பாங்களே.
ஆமாம், ரொம்ப நிறைய படங்களில் ஜி ராமநாத ஐயர் மியூசிக் தான் இருக்கும்.
ஓஹோ. இந்த ட்ரெமுலோ அப்படின்னு வாய்ஸுக்கு பேருன்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொன்னார் வாசுதேவன்.
ட்ரபுளோ. அப்பாவோட பாட்டை வந்து மலேசியா வாசன், இளையராஜா, பி சுசிலா சேர்ந்து ஒரு இது பாடியிருக்காங்க.
ஆ. ஆமாம் ஆமாம்.
அந்த பாட்டெல்லாம் இருக்குது.
ம். முத்தண்ணன் வந்து முத முத படத்தில் நடிக்க ஆரம்பித்த அப்போ வந்து நீங்கள் போய் ஷூட்டிங் பார்த்தீங்களா?
ஆ
அப்படியே எம்ஜிஆர் தோற்றத்திலே இருந்தார். அது எப்படி ரசிச்சிங்க? அவர் ஏதோ வாட்செல்லாம் கழட்டி கொடுத்தாராமே எம்ஜிஆர்.
அது ஆமாம் ஆமாம், கொடுத்துருக்காங்க.
ஆ, ரோலெக்ஸ் வாட்சை.
ஆமாம்
ஆ. இவர் என்ன ரசிகரா அவருக்கு?
ஆமாம் ஆமாம்.
ஆ
அப்போலேருந்தே அவங்க எம்ஜிஆர் படம்னா ரொம்ப பிடிக்கும். எம்ஜிஆர் படம் ஒரு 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 வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அதை ஒரு 20 தடவையாவது அந்த படத்தை பார்த்துருவாங்க.
ஆ ஆ. எப்பா.
அப்புறம் அந்த மாதிரி தான் இல்லை போட்டுக்கணும், அந்த மாதிரி தான் பார்க்கணும், அந்த மாதிரி தான் இருக்கணும்னு அந்த ஒரு இதுலேயே தான் இருந்தாங்க. அது என்னமோ அவங்க அவர் மேலே ஒரு ஒரு
ஆ ஆ. ஆமாம் ஆமாம். நல்ல பழக்கம்ல. அப்போயெல்லாம் ஒன்றா தானே இருந்தாங்க.
பழக்கம் இருந்தாங்க.
ஆ ஆ.
அவர் மேலே என்னமோ ஒரு அப்படி ஒரு அன்பு அவங்களுக்கு.
ம் ம்.
சிவாஜியும் பிடிக்கும், ஆனால் எம்ஜிஆரை ரொம்ப பிடிக்கும்.
ஆ. ஆமாம். சிவாஜி இந்த மாதிரி டைலாக் எதுவும் பேசியிருக்காரா? ஆ சரி.
பேசியிருக்காங்க.
எத்தனை படம் நடிச்சிருக்காரு?
17 படத்துக்கு நடிச்சிருக்காங்க.
ஆ.
வெளியே வந்ததுன்னு பார்த்தா ஒரு 10 படம் தான் வந்திருக்கும்.
ஆமாம், நான் ஒரு 5-6 படம் தான் பார்த்தேன் நான்.
ஆமாம்.
ஆமாம். உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க?
எனக்கு 2, ஒரு பையன் ஒரு பொண்ணு.
ஒரு பையன் ஒரு பொண்ணு. இப்போ இவங்க இவர் விக்ரம் சார் விட்டு கல்யாணம் இருந்துச்சா?
அதாவது எனக்கு பேரன், பொண்ணு வழி பையன். எனக்கு பேரன் அவன்.
ஆஹா. உங்களுக்கு பேரன். ஆமாம் ஆமாம். அவரும் விக்ரமுடைய மகளுக்கா?
ஆமாம், விக்ரமனுடைய மகளுக்கும் என்னுடைய பேரனும்.
ஆ ஆ. கலைஞர் ஐயா ஏதாவது திருத்தியிருக்காரா முத்து சாரா?
ஏதாவது நடிப்பு இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்
பொதுவாகவே அவங்க கூப்பிட்டு அடிக்கடி பாட சொல்லுவாங்க. எப்போவுமே வந்தால் பாடு ஒரு பாட்டுன்னுவாங்க.
பாடுவோம். ஆ
உடனே உடனே பாட ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் இல்லை ஒரு அப்புறம் பாடுறேன் அது மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்க.
சரி.
உடனே என்ன இருக்கும் அங்கே தட்டு இருந்ததுன்னா தட்டை எடுத்து வச்சுட்டு தாளம் போட்டுட்டு பாட ஆரம்பிச்சிருவாங்க.
ம்
அது வந்து எப்போ வீட்டுக்கு வரும்போது அப்பா பாடு ஒரு பாட்டுன்னுவாங்க. வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு வரும்போது பாடு ஒரு பாட்டுன்னுவாங்க. உடனே அங்கே பக்கத்தில் அங்கே ஏற்ற மாதிரி தட்டு இருந்ததுன்னா தட்டை எடுத்து வச்சு, ஏன்னா அவங்க தாளம் போடாமல் பாட மாட்டாங்க.
ஓ சரி சரி.
உடனே தட்டை எடுத்து வச்சுட்டு அதெல்லாம் இது பார்க்கணும், ராகம் பார்க்கணும் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. உடனே பாட்டு பாட ஆரம்பிச்சிருவாங்க.
ஆ ஆ நல்ல ராகங்கள்லாம் தெரியும்.
ஆ கர்நாடிக் படிக்கல.
கர்நாடிக் படித்தவர்? படிக்கலை, ஆனால் கேட்குற ஞானம், செவி ஞானம்.
அந்த டியூன் எப்படியோ அவங்க அந்த கேள்வி ஞானம்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்படிதான் நினைக்கிறேன் நான்.
ஓஹோ சரி சரி.
அவங்க அம்மாவும் நல்லா பாடுவாங்க. பத்மாவதியும் நல்லா பாடுவாங்க.
பத்மாவதிம்மா.
ஆமாம், அவங்க குடும்பத்தில் எல்லாருமே நல்லா பாடுவாங்க.
ஓ சரி சரி சரி.
அப்பா குடும்பத்தில் இவங்க தான் பாடுவாங்க, அவங்க தான் பாடுவாங்கன்னு சொல்ல முடியாது.
ஆமாம் ஆமாம். ஆ சரி சரி. ஆமாம் ஆமாம். ஆ இப்போ கலைஞர் சார் சொல்லலையா அந்த மாதிரி இன்னொருத்தர் மாதிரி நம்ம இருக்கக்கூடாது, எம்ஜிஆர் மாதிரி விக்கெல்லாம் வச்சுட்டு பண்ணக்கூடாது அப்படியெல்லாம் சொல்லலையோ?
சொல்லலை, அப்படி சொல்லலை.
எனக்கு ஏன்னா ஒரு
எம்ஜிஆர் மட்டும் சொன்னார், என்னையே நீ என்ன மாதிரி நடிக்கணும்னு நினைக்காத, உன்னுடைய பாணியில் நடின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அவங்களுக்கு அது அது என்னவோ அப்படி அவங்களுக்கு வந்துச்சு, ஊறிடுச்சு.
ஊறிடுச்சு ஊறிடுச்சு. கேமரா முன்னால் வந்தால் அதான் ஊறிடுச்சு.
நீங்கள் சொல்கிற மாதிரி ஊறிடுச்சு.
செல்களெல்லாம் நிரம்பிடும் அப்படியே. ஒரு அத்தரை ரொம்ப விரும்பணும்னு வச்சுங்களேன், அது அப்படியே வெறி மாதிரி ஆகிடும்.
ஆமாம் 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 ஆமாம். அவங்களுக்கு வந்து ஒரு வெறி மாதிரி.
உடல் பொருள் ஆவிம்பாங்க, அந்த மாதிரி ஆகிப்போடும்.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் இசை கற்றுக்கணும்னு ஒன்றும் ஆர்வம் இல்லையா?
கற்றுக்கிட்டேன். அப்பா வேண்டான்ட்டாங்க.
வேணான்ட்டார்.
ம் ஆமாம்.
டிஎம்எஸ் சார் வந்தவுடனே இவர் கொஞ்சம் பாடல்கள் குறைஞ்சிருச்சுன்னு.
இல்லை, அப்பா வந்து டிஎம்எஸ் அப்பா எல்லாரும் அப்பா தான் பாடணும், அப்பா பாடணும்னு சொல்லி எல்லாரும் வந்து சொன்னோன்னே அப்பாவுக்கு பாடுறதுக்கும் நேரமே இல்லாத மாதிரி ஒரு காலத்தில் ஆயிடுச்சு.
ஆமாம். ம் ம் ம். ஓ ஓ ஆ
அது ஒரு காலத்தில் இருந்தது. அப்போ அப்பா என்ன பண்ணாங்க, என்னை விட ஒரு ஒரு பையன், இளைய வயதில் ஒரு பையன் வந்திருக்காரு, அவரை பாட வைங்கன்னு சொல்லிட்டு தான் இந்த ஏறாத மனைதனிலேன்னு தூக்கு தூக்கியில அதான் முதல் படம்.
ம் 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 ம். ஓ ஆமாம், தூக்கு தூக்கு.
நிறைய பேர் அப்பா வந்து கை காமிச்சிட்ருக்காங்க.
ம் ம் ம்.
மலேசியா வாசுதேவனை, ஏஎல் ராகவனை வந்து ஒரு படத்துக்கு சொல்லியிருக்காங்க அப்பா.
மலேசியா வாசன். ஆ ஏஎல் ராகவன். ஆ சரி சரி சரி. ஆ
எனக்கு வந்து இதெல்லாம் பேப்பரில் வந்து நான் பார்த்துருக்கேன். அதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன் அந்த பேப்பர்லாம்.
ஆ ஆ ஆ. சரி சரி. ஆ அப்போ பேசும்போது அதே குரல் மாதிரி தான் இருக்குமா பாடுற மாதிரி அப்பாவுக்கு, ஜெயராமண்ணனுக்கு?
அது என்னன்னு தெரில. அப்பா வெத்தலை பாக்கு போட்டுட்டுலாம் பாட மாட்டாங்க.
சரி. ஆ
அவங்களுடைய குரலே அப்படிதான் போல இருக்கு.
ஆ அதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஆ வித்தியாசமான குரல் இது வரைக்கும்.
ஆமாம்.
ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏதாவது ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கும். இப்போ இவருக்கு யார் இன்ஸ்பிரேஷன்? ஒரு இதில் கிட்டப்பாவாக இருப்பாரா? தெரியல.
தெரியல.
நான் கிட்டப்பா பாட்டெலாம் கேட்டதில்லை.
அப்பா தான் அவங்களுடைய குரல்ல தான் அவங்க பாடுவாங்க. ஆனால் ஒருத்தர் சொல்லுவாங்க எங்கிட்ட.
ஆ
ஆமாம். ஆனால் ஒரு தடவை அப்பா தஞ்சாவூரில் இது சொல்லி தான் கேட்டிருக்கேன். உங்களை மாதிரி ஒருத்தர் சொல்லி கேட்டிருக்கேன். தஞ்சாவூரில் வந்து ஒரு நாடகம் நடந்துட்டு இருந்ததாம்.
சரி.
அதில் வந்து அப்பாவுடைய பாட்டு நாடகத்தில் யாரோ நடிக்கிறாங்க.
ம்.
அப்போ அங்கே எஸ்ஜி கிட்டப்பாவும் போயிருந்தாராம்.
ஓ ஆ
போயிட்டு இது மாதிரி ஒரு இளைஞன் வந்து இங்கே பாடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனால் அப்பா வயசு, அவரோட வாய்ஸில், அதாவது எஸ்ஜி கிட்டப்பா வாய்ஸில் அப்பா பாடிட்டு இருந்தாங்க.
ம். சரி. ஆ ஆ சரி.
அது எஸ்ஜி கிட்டப்பா வாய்ஸ் கிடையாது, அப்பாவோட வாய்ஸ் தான் அது.
ஆ
ஆனால் அவர் வந்து என்னை விட ஹை பீச்சில் தானே பாடுவாங்க, மைக் இல்லாமல் பாடுற காலம் இல்லையா அந்த காலத்தில்.
ம் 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 ம்.
அப்போ வந்து இவ்வளோ ஹை பீச்சில் பாடுறாரே அப்படின்னு சொல்லி அப்போ அது பண்ணிக்கிட்டாங்க.
ம்.
அப்பாவோட அண்ணன் வந்து காலாலேயே ஹார்மோனியம் வாசிப்பாங்க.
என்னங்க அது?
இல்லை, அந்த காலத்தில் அப்படி காலாலேயே ஹார்மோனியம் வாசிக்கிற பழக்கம் இருந்தது போல.
என்ன சார், என்னங்க அது கேட்க?
கோபாலகிருஷ்ணன் அவர் தான் மூத்தவர் சுந்தரம் பிள்ளை.
சரி, இந்த மாதிரி மாறி மாறி போகும்போது அவர் கன்ஃபியூஸ் ஆகாதா? ஒரு படத்தில் இசை அமைப்பாளர் ரத்த கண்ணீர்லாம் அவர் தானே?
இல்லை இல்லை, அப்படி இல்லை. அப்பா வந்து அப்பாவோட பாட்டுக்கு அப்பா தான் போட்டுப்பாங்க இசை.
ஆமாம்.
யாரையும் போட விட மாட்டாங்க.
ஆ ஆ ஆ
எம்எஸ்வி போடுறாருன்னா கூட அவங்க பாட்டுக்கு அவங்க போட்டுருவாங்க.
சரி.
ஆனால் பேர் வந்து அப்பா பேர் வராது.
ஓ ஓ ஓ. ம்.
ஏன்னா அவங்க பாட்டுக்கு மட்டும்தானே அவங்க போட்டுக்கிட்டாங்க. அதனால ஃபுல்லாக போட முடியாது.
ஆமாம் ஆமாம். அப்போ இது தங்கப்பதம் மேலே கொடுத்தவனே பறித்து கொண்டாண்டி, அது ஒரு உடுக்கடிக்கிற மாதிரி ராகம்ல அது.
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப நல்லா இருக்கும் அது.
ரத்த கண்ணீரில் அப்பா ஃபுல்லாக ஒரே ஒரு வயலின் தான்.
ஆமாம், ரத்த கண்ணீர் ஃபுல்லாக.
அது ஒரு வயலினை வச்சுட்டே ஃபுல்லாக போட்டுருவாங்க.
ஓ ஓ ஓ. வயலின் வச்சு.
ஏன்னா எங்களுக்கு வந்து எல்லாரும் சொல்லி தான் எங்கள் ஒரு வயலின்லேயே உங்கள் அப்பா போட்டாங்க பாரு அப்படின்வாங்க.
ம் ம். ஆ ஆ ஆ.
அப்படியான்னு கேட்டு போனாங்க.
தேர்ட் மேன் ஒரு ஆங்கில படம் வந்துச்சு 1949.
ஓ
அது ஒரே ஒரு மியூசிக் பிட்டை வச்சு படம் பூரா பண்ணாங்க.
ஓ ஆ ஆஹா அப்படியா?
அந்த இன்ஸ்பிரேஷனாக இருக்குமோன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது 54ல் வந்த படம் அது ரத்த கண்ணீர். 54ல் வந்துச்சு, நல்லா ஞாபகம்.
ஓ
அது குற்றம் புரிந்தவன் வந்து வெரி பாப்புலர் சாங்.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், குற்றம் புரிந்தவன்.
அது ஒரு நாடகத்தை தானே படமாக எடுத்தாங்க.
நாடகத்தை தான் படமாக்குனாங்க. அப்புறம் வந்து கொடுத்தவனை பறித்து கொண்டாண்டி, அப்புறம் உனக்கு அது சொந்தம் எனக்கு அது சொந்தம், அது எம்கேஆர் பாசவலை.
ஆ பாசவலை பாசவலை அது வந்து எம்கே ராதா நடிச்சது.
பாசவலை. ஆமாம், ராதானே. காவியமாக ஓவியமாக தான் ரொம்ப டாப்.
ஆமாம் ஆமாம்.
அப்படியே ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க.
ம்.
தாஜ்மஹாலில் போய் எடுத்தது அவருடைய காவியம்.
ஆமாம்
அப்புறம் வந்து சோகப்பாட்டு, அசரடி பாட்டெலாம் பாடுவாங்க.
ஆமாம்.
தன்னை தானே நம்பாதது.
ஆ ஆமாம்.
ஆமாம், சந்தேகம்.
களத்தூர் கண்ணம்மா.
ஆமாம், களத்தூர் இதில் தெய்வ பிறவி. தெய்வ பிறவி அது.
அப்படியா? ஆஹா.
இது களத்தூர் கண்ணம்மா வந்து வேற ஒரு பாட்டு.
சிரித்தாலும் வாழ்ந்தாலும்.
ஆமாம், சிரித்தாலும் கரெக்டாக சொல்கிறீங்க. ரொம்ப உங்கள் கூட பிறந்தவங்க?
என்னோட கூட பிறந்தவங்கன்னு பார்த்தா மொத்தமே மொத்தம் 10 பேர் அம்மாவுக்கு.
ஆ, என்னங்க?
10 குழந்தைங்க. அதில் வந்து அண்ணனுக்கு அப்புறம் நான் தான் மூத்தவன் பார்த்தா நான் தான்.
ஆ ஆ ஆ.
எனக்கு அப்புறம் எல்லாரும். ஆனால் இப்போ இருக்கிறது ஒரு 6 பேர் தான் இருக்கும்.
ஓஹோ, 10 பிள்ளைங்க.
ஆமாம்.
அதில் ஆண் இது எத்தனை பெண்ணு?
5 ஆண் 5 பொண்ணு.
5, 2 சரிசமமாக.
ஆமாம். எனக்கு அப்புறம் 2 பொண்ணு பிறந்து இறந்துருச்சு.
சரி.
அதுக்கப்புறம் ஒரு 2 பொண்ணு.
ஓஹோ, சரி சரி.
அதுக்கப்புறம் எல்லாமே ஆண் பிள்ளைங்க தான்.
முத்தண்ணனோட வெளியூர் டூர்லாம் போயிருக்கீங்களா? ஆ, ஷூட்டிங் தான்.
ஷூட்டிங் எடுக்கிற ஷூட்டிங்னா ஆமாம், ஷூட்டிங் இல்லை சும்மாவும் போகிறது தான்.
ஆ ஆ ஆ. அது முறைப்படி எல்லாத்தையும் கற்றுக்கிட்டாரா முத படம் நடித்த பிறகு? அதாவது குதிரை ஓட்டுறது, மோட்டர் சைக்கிளு, காரு, ஸ்விம்மிங், சிலம்பம்.
அவங்க இல்லை சின்ன வயசுலேயே அவங்க வந்து குழந்தைங்க ஒரு 10, 16 வயசு இருக்கும்போது ஸ்கூட்டர் ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி.
அப்பயே காரும் எடுத்து யாராவது காரை விட்டுட்டு போயிட்டா, ஆமாம் விட்டுட்டு போனாங்கன்னா அதை எடுத்து ஓட்டுறது.
ஆமாம், அது அது தெரியும் அது. ஆ ஆ ஆ.
அப்போலேயே பழக்கம் ஆயிடுச்சு.
அந்த காலத்தில் கல்கத்தாவில் போய் எல்லாம் பண்ணுவாங்கல்ல.
ஆமாம் ஆமாம்.
அப்போ ஏதாவது பெரிய.
அந்த காலத்தில் கல்கட்டாவில் போய் தான் பாட்டெல்லாம் எடுக்கிறது, ரெக்கார்டிங்லாம் பண்ணுறதுலாம் அந்த காலத்தில் கல்கட்டா தான்.
ஆமாம் ஆமாம். ஆ ம்.
அப்போது அப்பா வந்து கல்கட்டாவுக்கு போயிருந்துருக்காங்க. பாட்டு இதுக்காக பாடுறதுக்காக போயிருந்தாங்க.
சரி. ஆ
அப்போ சிறு வயசாக இருந்தாங்க, ரொம்ப வயதெல்லாம் ரொம்ப கிடையாது அப்பாவுக்கு. அப்போ வந்து ஒருத்தர், ஒரு வயசான ஒருத்தர் வந்து அப்பா வந்து ஒரு பாட்டு பாட சொல்லியிருக்காங்க. பாடினோடனே அப்பா பாடியிருக்காங்க. பாடினோடனே ஒரு நீ பிற்காலத்தில் நல்லா வருவப்பா அப்படின்னு சொல்லி தட்டி கொடுத்துட்டு போயிட்டாராம்.
ம்.
அப்பாவுக்கு அது அவர் யாருன்னே தெரியாதாம்.
தெரில. ம்.
பக்கத்தில் இருந்தவங்களாம் வந்து சொல்லி இது யார் தெரியுமா அப்படின்னு கேட்டது, தெரியாது யார் அப்படின்றது, இவர் தான் ரவீந்திரநாத் தாகூர் அப்படின்னு சொல்லி சொன்னாராம்.
ம். டே அப்பா. ஆ. ஆ.
அப்புறம் தான் அப்பாவுக்கு அவங்க அப்பாவுக்கு ரவீந்திரநாத் தாகூருங்கிறதெல்லாம் அவ்வளோ அந்த காலத்தில் தெரியாது இல்லையா?
ஆமாம், அந்த காலத்தில் அவ்வளவு தெரியாது.
அதனால அப்பா வந்து அதை ஒரு பெருசாக எடுத்துக்கல. ஆனால் அது சொன்ன மாதிரியே அப்பா வந்து பிற்காலத்தில் பெரிய பாடகராக தான் வந்தாங்க.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். அவர் மாதிரி அப்படிங்கிற மாதிரி யாரும் இல்லை. இப்போ ஒருத்தருடைய பார்த்து அவர் டைப்புன்னு சொல்லலாம் யாரையுமே.
அவரை மாதிரி அவர் டைப்பில் பாடினா என்னுடைய வீட்டுக்காரவங்க நல்லா பாடுவாங்க.
அப்பாவுடைய நல்லா அப்படியே இருப்பாரா?
அப்படியே பாடுவாங்க அந்த பாட்டெல்லாம்.
ஆ ஆ ஆ ஆ
இந்த மேளங்கொட்டி பாட்டெல்லாம் வந்து அவங்க நல்லாவே பாடுவாங்க.
ஆ ஆ ஆ.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS institution, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS institution, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.